உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது online tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ,
நீங்கள் ஆல்ரெடி கிரியேட் பண்ணியிருக்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்க ஒரு வீடியோவை எப்படி டெலீட் பண்ணுறது, எகைன் ஒரு வீடியோவை எப்படி ஆட் பண்ணுறது, இதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். My channel click பண்ணிக்கோங்க. இந்த லெஃப்ட் சைடில் ஆல்ரெடி நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க பிளேலிஸ்ட்டை, அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த பிளேலிஸ்ட்டில் ஏதாவது உங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு வீடியோவை, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு how to create a YouTube channel in Tamil, இதை நான் வந்து வேணாம்னு நினைக்கிறேன். இது ரிமூவ் இருக்கும், இது கிளிக் பண்ணிங்கன்னா அது ரிமூவ் ஆகிடும். எகைன் நான் வந்து இதை வந்து ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். மேலேயே வந்து ஆட் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். YouTube வீடியோஸை சூஸ் பண்ணுங்கள். இங்கே அந்த வீடியோவை வேறு ஏதாவது வீடியோ உங்களுக்கு ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவை கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அந்த வீடியோ வந்து கீழே இருக்கும், நம்மளுக்கு அது ஃபஸ்ட்டாக வேணும்னு நினச்சோம் அப்படின்னா இங்கே ட்ராக் பண்ணுங்கள். இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறத பிடிச்சி ட்ராக் பண்ணிவிட்டு இங்கே ஃபஸ்ட்டு வீடியோவை வச்சுருங்க.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த், online tamil. நன்றி.